மக்களை, ஃபினாலேவுடைய எபிசோடு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல்ல வந்து நம்ம ஜாக்குடைய ஏவி வந்து போட்டாங்க. அந்த ஏவியை பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஏவி முழுக்க முழுக்க சௌந்தர்யாவாக இருக்குது. ஆனால் வந்து பெருசாக போடலை, ஒரு 4 நிமிஷம் மட்டும்தான் போட்டாங்க. சண்டைனாலும் சௌந்தர்யாவை தான் போட்டிருக்கு நம்ம ஜாக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் சௌந்தர்யாவோட தான் போட்டிருக்கு. அதே மாதிரி அழுகிறதுனாலும் சௌந்தர்யாவோட தான் போட்டிருக்கு. அப்படிங்கிற அளவுக்கு அப்படியே நம்ம ஜாக்லினோட ஏவியில் வந்து Soundharya அப்படியே எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்புறம் நிறைஞ்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து ஜாக்லினுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் அந்த மாதிரி முடிவு எடுத்ததுக்கே ஒரு கட்ஸ் வேணும். ஏன்னா 104 105 நாளுடைய உழைப்பு அதை வந்து நம்ம இப்படி வச்சுட்டு போகிறோம், நம்மளால் அது செய்ய முடியாத விஷயம், ஆனால் செய்யணும்னு முனைப்படுத்து பண்ணுறது வேறு லெவல் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்போது அவங்க பேசிகிட்டே இருக்காங்க, கோவா கேங் கோவா கேங்னு சொல்லி கீழேருந்து ஆடியன்ஸ்லாம் கத்துறாங்க. ஏன்னா அந்த ப்ரோமோவில் அந்த ஏவியில் பூரா கோவா கேங்காக இருந்தாங்க. அதில் மெயினாக கோவா கேங்குன்னு சொல்ல முடியாது, சவுண்டும் ஜாக்கு இருந்தாங்க அப்படி தான் சொல்லணும். இந்த படத்தை பாருங்கள், 2 பேர் சண்டை போட்டுக்குவாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல 2 பேர் சண்டை போட்டுக்குவாங்க. இந்த இடத்துல வந்து Soundharya வந்து ரணவ் கூட சண்டை போட்டது. அப்புறம் Soundharya வந்து ஜாக்லினுக்காக Soundharya வந்து தர்ஷிகா கூட சண்டை போட்டது. 2 பேரும் சேர்ந்து அழுகிறது. அப்படியே இந்த சீன் பாருங்கள், செம்ம டச்சிங்காக இருந்துச்சு. மச்சான் இந்த வீட்டில் எல்லாருமே நடிக்கிறாங்க மச்சான் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் அப்படியே Soundharya மேலே படுத்து அழுகிறது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தான் மெயின் முதல்ல வந்து Soundharya அந்த அந்த சுனிதா கேட்டில் இருக்கும்போது ஜாக்லினோட அந்த ஒரு இது அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் எனக்காக நிற்கணும் மச்சான் அப்படிங்கிறது இந்த ஒரு இடம் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஏவியில் வேறு லெவலில் Soundharya வந்து சம்பவம் பண்ணிருக்காங்க. Soundharya என்ன பண்ணா என்ன பண்ணான்னு ஊரில் இருக்க எல்லாம் கேட்குறாங்க. முத்துக்குமரன் ஏவியாக இருந்தாலும் சவுண்டு தான் வருது, ஜாக்லினோட ஏவியாக இருந்தாலும் சவுண்டு தான் வருது. சவுண்டு தாண்டா மாசு, சவுண்டால் தாண்டா இந்த Bigg Boss சீசன் 8 வந்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயத்தை மட்டும் அப்பப்போ அப்டேட் பண்ணிருக்கேன். நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. கடைசி நாள் என்பதால் நன்றி, வணக்கம்.